மினிமம் ஒரு பத்து ரூபாயில இருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பாக்ஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபாய் மட்டும்தான்.
ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் கம்பி திரி. இது வந்து செவன்டி ஃபைவ் சென்டிமீட்டர் கம்பி திரிங்க மேம். இருக்கிறதுலே மெகா சைஸுங்க. இது ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க மேம் பாக்ஸே. ஃப்ளவர் பாட் ஸ்மால். நம்ம ஓன் பிராண்ட் இருக்கிறதுனால நம்ம ரேட் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தர்றோம்.
இந்த பட்டாசு வெடிச்சீங்கன்னா பணமா கொட்டு உங்க வீட்டு முன்னாடி. எவ்வளவு பெரிய புஸ்வானம்.
இது வந்து ட்ரை கலர் சொல்லிட்டுங்க மேம். இதுல ரெட்டு கிரீன் எல்லோன்னு சொல்லிட்டு மிக்ஸ் ஆகி நல்லா வரும். ஸ்பார்க் சூப்பரா இருக்கும். சங்கு சக்கரம் இது வந்து நல்லா ஸ்பீடா இருக்குங்க.
ஓ, கம்பி மத்தாப்பு மாதிரி கையில புடிச்சுக்கலாம், மாதிரி சுத்தும்.
வயர் செக் கம்பி திரி. ஆமாங்க, இப்பெல்லாம் நம்ம தரையில தான் வைப்போம்.
ம் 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 ஓ, இந்த வருஷம் புதுசு
பட் இது வந்து கையிலேயே பிடிச்சிட்டு சுத்தலாம், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுல ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் தாங்க மேம் ஒரு பீஸு.
பதினஞ்சு ரூபா தான். இது பாருங்க ஹெலிகாப்டர்.
இது ஃபவுண்டைன் மாதிரி சில்வர் கலர்ல வரும். நீங்க அதுல கை வச்சீங்கனாலும் ஒன்றும் ஆகாது. ஃபவுண்டைன் மாதிரியே வரும்.
ஓகேங்க.
டபுள் ஃபங்க்ஷன் ஒரே டைம்ல.
இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டார் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பார்க் கொடுத்துருக்கோம். நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா தாங்க. இது குழந்தைங்க பட்டாசும் வெடிச்சுக்கலாம், நம்ம வந்து குழந்தைங்க வந்து விளையாடவும் செஞ்சுக்கலாங்க ma'am.
Okay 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 five twenty shots வரைக்கும் அவைலபிளா இருக்கு. எவ்வளவு பெருசா இருக்குன்னு. சோ பிரம்மாண்டமா இருக்கும் தீபாவளி பாக்ஸ் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. சோ மினிமம்ல இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் வச்சிருக்காங்க.
மேல தூக்கி காமிச்சு என்ன சூப்பரா இருக்கு பாரு. தம்பி நீ வச்சுக்கோ, அழகா இருக்கு.
டைட்டா புடிச்சுக்கோ, ஒன்னாகாது ஒன்னாகாது, டைட்டா புடி, டைட்டா புடி. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. இன்னைக்கு நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா கிராக்கர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ தீபாவளி பக்கம் வந்துட்டே இருக்கு இல்லைங்களா? சோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா கிராக்கர்ஸ் கேட்டுட்டு இருப்பீங்க. அது ஹோல்சேல் பிரைஸ்ல வேணும், எனக்கு சிவகாசிக்கே போகாம நம்ம கோயம்புத்தூர்ல வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். சேவ் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும், ஏன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புது கிராக்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இவங்களோட ஓன் பிராண்ட் பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி கிராக்கர்ஸ் தாங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ். இப்போ கிட்ஸ்க்கு வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்காங்க. இல்ல பெரிய பெரிய கிராக்கர்ஸ் வேணும் அப்படின்னா கூட இருக்கு. சோ இதெல்லாம் எங்க இருந்து பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பீட்ஸ் பட்டாசு கடையில இருந்தா நம்ம பாத்துட்டு இருக்கோம். சோ இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான கிராக்கர்ஸும் ஹோல்சேல் பிரைஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல கிடைக்குது. சப்போஸ் நீங்க ஓன் யூஸ்க்கு வாங்கிக்கலாம், இல்ல எனக்கு வந்து நான் ஷாப் வைக்கணும், சோ நீங்க வந்து கிராக்கர் ஷாப் எல்லாம் இந்த தீபாவளிக்கு நீங்க போடணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா நம்ம பீட்ஸ் பட்டாசு கடையில நீங்க எடுத்துக்கலாங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஓன் யூஸ்க்கு வாங்கிக்கலாம், இல்ல நீங்க ஷாப் வைக்கணும்னாலும் வாங்கிக்கலாம். தீபாவளிக்காக பாத்தீங்கன்னா நம்ம பீட்ஸ் பட்டாசு கடை நம்ம கோயம்புத்தூர்ல பத்து இடத்துல பிளான் பண்ணிருக்காங்க. பட் நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா அவங்களோட அவுட்லெட்ல தான் இருக்கும். ஸோ எங்க லொகேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு சூலூர்ல ஆர்விஎஸ் டென்டல் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அங்க பக்கத்துல குமரன் கோட்டம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு நியர் பைலே தான் பாத்தீங்கன்னா ஜேஎம் நர்சரிக்கு பக்கத்துல உங்களுக்கு லொகேட்டா இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் அண்ட் லொகேஷன் கொடுத்துருக்கேன். நீங்க ஒன் ட்ரிபிள் நைன்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். இதே ஃபோர் ட்ரிபிள் நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியில உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்க வீட்டுக்கே டெலிவரி வந்துருங்க. அதர் ஸ்டேட்ல இருந்து தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். மினிமம் ஒரு பத்து ரூபாயில இருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். சோ உங்களுக்கு டெலிவரி எல்லாமே பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியால பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. சோ ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெலிவரி பாத்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைன்க்கு பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி கொடுத்துருவாங்க, பிளஸ் சார்ஜஸ் மட்டும் வரும். இதே ஃபோர் ட்ரிபிள் நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியோட உங்க வீட்டுக்கே வந்துருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த கம்பி திரி ஒரு பாக்ஸே பத்து ரூபா தான்.
இது வெறும் பத்து ரூபா தாங்க. கம்பி திரி டென் ரூ இல்லைங்க, ஒரு பீஸ் பத்து ரூபா.
அதான் மேம் இந்த பாக்ஸ்.
ஆ, ஒரு பாக்ஸ் பத்து ரூபா தான்.
ஆ ஆ ஆ ஓகே.
ம்,
ஸோ இதில் வந்து ஒரு பாக்ஸ் இருக்குங்க. இந்த பாக்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. நாங்கள் சும்மா சாம்பிள் மட்டும் காட்டுறோம். கம்பி திரியிலே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் வச்சுருக்காங்க மேம். இது பத்து ரூபாயில இருந்து எத்தனை ரூபாய் வரைக்கும் இருக்கு மேம்? இது இருபது ரூபா.
இது பத்து ரூபாலேருந்து நம்ம த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வச்சுருக்கோங்க மேம்.
ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா தான்.
இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸில் இருக்குது. அதுலேயே ரெட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குங்க மேம். இதில் ஃபோர் கலர்ஸ் இருக்குங்க மேம், ரெட்டு க்ரீனு எல்லாமே.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் கம்பி திரி.
ஓகே, இதெல்லாம் பாருங்க.
இது இது ரெட் கலர், அது கிராக்லிங்.
ஓகே, ஒரு பாக்ஸ்ல எவ்வளவு பீஸ் இருக்கும் மேம்?
இதில் ஒரு பாக்ஸில் டென் பீசஸ் இருக்குங்க மேம்.
டென் பீஸ் இருக்கும். ஓகேங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி அம்பர்லால. ஸோ இது பாருங்க, நீங்க இந்த கம்பி திரி வந்து அம்பர்லா மாதிரி விரியும் இல்லைங்களா? ஓகேங்க. சரி, நம்ம அப்படியே சுத்தும் இல்லைங்களா?
நல்லா இருக்கும், அந்த ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். ஆமாங்க மேம், சுத்தம் பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க மேம்.
ஓகே, இது என்ன ரேஞ்ச் வருது மேம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க மேம்.
Two hundred.
நல்லா இருக்குங்க.
ஓகே. ஸோ எல்லாமே இருக்குங்க. நீங்க பல்க் எடுக்கணும்னாலும் சரி, இல்ல சிங்கிள் பீஸ் எடுக்கணும்னாலும் சரி, நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இது கம்பி திரிங்களா?
இது வந்து செவன்டி ஃபைவ் சென்டிமீட்டர் கம்பி திரிங்க மேம்.
ஓ, இவ்ளோ பெருசு.
இருக்கிறதுலே மெகா சைஸுங்க. இது ஒன்று எடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸே நீங்கள் ஃபுல்லாக ஒரு பத்து க புஷ்பானமும் ஒரே கம்பி திரியில பற்ற வச்சுக்கலாம்.
ஆ, பத்த வச்சுக்கலாம். ஓகே, சூப்பருங்க. இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இது மேம்
அதுவும் அதே தாங்க, செவன்டி ஃபைவ் சென்டிமீட்டர் தான்.
இதுல எவ்வளவு பீஸ் இருக்கும்?
பாக்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட். இதுவும் அதே சேம் சைஸ் ரோலெக்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க.
ஓகேங்க.
செவன்டி ஃபைவ் சென்டிமீட்டர் கம்பி திரிங்க மேம்.
ஓகே, நம்ம செலிபிரிட்டிங்கிறது ஓன் பிராண்ட் இல்லைங்களா?
எஸ் மேம், செலிப்ரேட்டிங்கிறது நம்மளோட ஓன் பிராண்டு.
ஓகே ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறத நம்ம பாத்திரலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாட்ஸுங்களா?
இது ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க மேம் பாக்ஸே. Flower pot small forty rupees.
பாக்ஸே flower பாட்டே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க மேம்.
எயிட்டி அந்த மாதிரி தானே இருக்கும் வெளியில எல்லாமே.
ஆமாங்க மேம். இது வந்து கம்பெனி செலிப்ரேட்டிங்கிறது எங்களோட ஓன் பிராண்டுங்க மேம்.
ஓகேங்க.
ஸோ சிவகாசியிலேருந்து நம்ம கம்பெனி வச்சிருக்கோம். நம்ம ஓன் பிராண்ட் இருக்கிறதுனால நம்ம ரேட் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்ல தர்றோம்.
ஓகேங்க, கொடுத்துட்டு இருக்கீங்க.
Yes ma'am.
Okay okay. இது எல்லாமே ஃப்ளவர் பாட்ஸ் தான்.
Yes ma'am. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸே ஒன் தேர்ட்டி தான் வரும் உங்களுக்கு.
ஓகே
வெளியில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன் செவன் டூ ஹண்ட்ரடுக்கு வருங்க மேம். ஒன் செவன்ட்டி.
மேம், நான் ஒன்று கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டாசு சேல் பண்றாங்க.
சரிங்க மேம்.
பட் நாங்க வெடிக்கும் போது அது வெடிக்காம போயிரு, நல்லா கம்பி மத்தாப்பெல்லாம் நல்லா வெடிக்காது, பாதியிலே இதாயிரும்.
ம் வெடிக்காம போயிடும். ம்
உங்களோட கிராக்கர்ஸ் எப்படி இருக்கும்?
எங்கள் கிராக்கர் சூப்பராக இருக்குங்க மேம். ஏன்னா இங்கே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஷாப் இருக்கு.
ஓகேங்க.
அதனால குவாலிட்டியாக கொடுக்கல அப்படின்னா மக்கள் மறுபடியும் தேடி வரமாட்டாங்க.
ஆ ஆமாங்க, முக்கியமா அதுதான்.
இல்லை நல்லா இல்லைன்னா வந்து ஆ
இவங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இங்க வந்து ஷாப் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு பெரிய புஸ்வானம் நிறைய வச்சிருக்காங்க.
இதில் டென் பீசஸ் இருக்குங்க நார்மல்.
டென் பீசஸ் வந்துரும்.
எஸ் மேம்.
ஓகே.
இதில் வந்து இது டூ பீசஸ் இருக்குங்க மேம்.
ஆ
மல்டி கலர் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒன் டென் தான் வருங்க மேம்.
ஓகேங்க. ஸோ எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் இல்லைங்களா Ma'am?
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க ma'am.
இப்போ வந்து உங்ககிட்ட எடுத்து ஷாப் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதோட கம்மியா கொடுப்பீங்களா இல்ல இதே ப்ரைஸா
Yes ma'am. Yes ma'am. சிவகாசியில் என்ன ப்ரைஸ் வந்து அவங்க ஹோல்சேல் கம்பெனி ப்ரைஸ் இருக்கோ அதே ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துருவோங்க.
கொடுத்துருவீங்க? okay.
Yes ma'am. இது வந்து ஃபைவ் கலர்ஸ் இருக்குங்க மேம்.
இதெல்லாம் five in one.
இதில் five Different functions இருக்கும், நல்லா இருக்குங்க.
Oh multi colour. Okay okay. One only different டிஃப்ரெண்டா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா எஸ் மேம். இது வந்து ட்ரை கலர் சொல்லிட்டுங்க மேம்.
ஓகே ஓகேங்க.
இதில் ரெட்டு க்ரீன் எல்லோன்னு சொல்லிட்டு மிக்ஸ் ஆகி நல்லா வரும்.
ஆ ஓ ஃபவுண்டைன் மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஸ்பார்க் சூப்பராக இருக்கும். டைமிங் நல்லா இருக்கும். ஃபவுண்டைன் மேம்.
ஓகேங்க மேம். இது என்ன தேர்ட்டி ஷார்ட்ஸ்?
இது தேர்ட்டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குறோங்க மேம்.
வெறும் அவ்வளோதாங்களா?
மல்டி கலர் அவ்வளோதாங்க மேம்.
முந்நூற்றம்பது ரூபா தானா?
எஸ் மேம்.
முப்பது ஷார்ட்டே.
முப்பது ஷர்ட்டு.
ஓ சூப்பருங்க.
அதுலேயே பார்த்தீங்கன்னா பீகாக் இங்கே இருக்கு பாருங்க. இது ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும் function.
ஆ ஓகேங்க.
Red green and yellow வந்து மிக்ஸ் ஆகி வரும்.
ம்
சூப்பராக இருக்குங்க மேம் இந்த ஃபங்க்ஷன்.
மேம் இப்போ இந்த பீகாக்லேயே பெரிய சைஸ் எல்லாம் வருது, அது இருக்குங்களா?
எஸ் மேம். படா பீகாக் அது வருங்க மேம்.
வரும்.
வந்துடும் இருக்குங்க மேம்.
ஓகேங்க. ஸோ பாருங்க நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமா இருக்கு. இந்த மாதிரிங்க சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம் இது வந்து நல்லா ஸ்பீடாக இருக்குங்க. ஸ்பின்னர் டீலக்ஸ் சொல்லிட்டு.
ம் ஸ்பின்னர். Okay okay okay.
ஆமாங்க மேம்.
So இது வந்து பாருங்க இன்னொரு சங்கு சக்கரம்.
இது வந்து வயர் சக்கரான்னு சொல்லிட்டுங்க.
ஆ
கையிலேயே குழந்தைங்க வந்து பிடிச்சிட்டே சுத்தலாங்க மேம். ஒன்றும் ஆகாது.
ஓ ஓ கம்பி மத்தாப்பு மாதிரி கையில புடிச்சுக்கலாம்.
வயர் சக் கம்பி திரி. ஆமாங்க. இப்படி முதல்ல சங்கு சக்கரம்லாம் நம்ம தரையில தான் வைப்போம்.
ஆனா சங்கு சக்கரம் மாதிரி சுத்தும். ம் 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 ஓ இந்த வருஷம் புதுசுங்களா?
பட் இது வந்து கையிலேயே பிடிச்சிட்டு சுத்தலாம், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆமாங்க.
Okay super. So அதுலயே பாருங்க உங்களுக்கு சங்கு சக்கரத்துலயே நல்லா பெரிய சைஸ்.
பெரிய சைஸுங்க. எஸ் மேம். இது டீலக்ஸ் ஸ்பின்னர் டீலக்ஸ் சொல்லிட்டுங்க. இது நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே. நல்லா பெருசா இருக்குங்க. ஸோ பட்டாசு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க.
டைமிங் நல்லா எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ஸோ மேம் இந்த தேர்ட்டி ஷார்ட்ஸ்.
இது வந்து அதுலயே ஸ்பெஷல் வெரைட்டிங்க மேம். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
ம் okay.
இப்போ Three ஃபிஃப்டிக்கு ஒரு வெரைட்டி கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு வெரைட்டி கொடுக்குறோங்க மேம்.
Ah okay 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 ma'am.
ரெண்டு வெரைட்டி கொடுக்குறோம் அதுலயே.
So அடுத்தது பாருங்க இங்க இருக்கிறதெல்லாம்.
வெறும் குருவி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் ருபீஸ்ல கொடுக்குறோங்க மேம் ஒரு பீஸ்.
ஸோ அடுத்தது லக்ஷ்மி வெடி பாருங்க,
அதில் ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் தாங்க மேம் ஒரு பீஸே.
பதினஞ்சு ரூபா தான் ஒரு Piece.
பதினஞ்சு ரூபா. Yes ma'am.
Okay super. நிறைய இருக்குங்க. இது என்ன வெடி மேம்?
இது வந்து நம்மளுக்கு வந்து யானை வெடிங்க மேம்.
எலிஃபண்ட்.
ஓகே, யானை வெடி.
எஸ் மேம், நல்லா இருக்கும். எலிஃபென்ட் சூப்பராக இருக்குங்க.
ஓகே, நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ நம்ம பீட்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு.
இது கலர் ஸ்மோக்குங்க ma'am.
Smoke, okay, so colour smoke அப்படியே வரும் இல்லைங்களா?
எஸ் மேம், மேலே ஹெலிகாப்டர் இருக்குங்க மேம். இது நல்லா இருக்கும் கம்பெனி.
ஓகே, ஸோ இது பாருங்க, ஹெலிகாப்டர் சூப்பரா இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ் வந்துச்சு.
எஸ் மேம், இது சில சைரன் மேம்.
முடிஞ்ச வரைக்கும்
இது நல்லா இருக்கும். இதுல விசில் சவுண்டோட வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மினி சைரன் சொல்லிட்டு அஞ்சு பீஸ் இருக்கும்.
இதுங்களா? ஓகே ஓகே ஓகே, அதுல ஸ்பார்க் வருங்களா?
நல்லா இருக்குங்க மேம் இது. எஸ் மேம், புஷ்பானம் ஃபவுண்டைன் மாதிரியே வரும்.
ஆனால் சவுண்ட் இருக்கும்.
ஸ்பார்க் சவுண்ட் இருக்குங்க மேம்.
ஓகே ஓகேங்க.
டபுள் ஃபங்க்ஷன் ஒரே டைம்ல.
Okay ma'am, okay, ஒன் டுவெண்ட்டி தான்.
அதெல்லாம் ஒன் டுவெண்ட்டிக்கு தான் தரோங்க மேம் நம்ம.
ஓகே, எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இங்க பிரைஸ் மென்ஷன் பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி ஆமாம், இது வாட்டர் குயின் சொல்லிட்டுங்க மேம்.
இங்க பிரைஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம். இது என்ன மேம்? ம்
இது ஃபவுண்டைன் மாதிரி சில்வர் கலர்ல வரும்.
ம்
நீங்க அதுல கை வச்சிங்கனாலும் ஒன்றும் ஆகாது, ஸ்பார்க் ஒன்றும் ஆகாது.
ஓ, நம்ம கையில எதுவும் பல.
இப்போ யூடியூப்ல நிறைய பார்ப்பீங்களா, கையில படாதுங்க மேம், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ மேல இருக்கிறது sixty ஷார்ட்ஸுங்களா?
Yes ma'am, sixty short இருக்கு எங்ககிட்ட.
ம் ஓகே ஓகேங்க ஓகேங்க.
ஒன் டுவெண்ட்டி ஷார்ட்ஸ் இருக்குங்க மேம். டூ ஃபார்ட்டி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஷார்ட்ஸ் வரைக்கும் இருக்குங்க மேம்.
அவ்வளோ இருக்கா மேம்? எவ்வளோ நேரம் வெடிக்கும்?
Yes ma'am, ஃபைவ் டுவெண்ட்டி டைம்ஸ் மேலே போகும்.
அப்படியா? ஸோ இது ஒன்று வாங்கி கொடுத்தாலே போதும் போலயே.
போதுங்க, தீபாவளி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
இவனும்
அங்க பாருங்க, உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி ஷார்ட்ஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. எவ்வளவு பெருசா இருக்குன்னு. ஸோ பிரம்மாண்டமா இருக்கும் தீபாவளி. கிட்டார் ஓகே, இங்க இருந்துச்சு இல்லைங்களா?
கிட்டார். எஸ் மேம், இது நல்லா இருக்குங்க மேம். ஒரு பீஸ் இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்காகவே அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாடல் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ, அதான் இங்க இருக்கு. ஆமா, பட் இப்படி புடிச்சு நம்ம விடணுங்களா?
எஸ் மேம், நம்ம சும்மா இப்படி வச்சுக்கலாம், இப்படி பிடிச்சிக்கலாம்.
இல்ல இப்படி கூட புடிச்சுக்கலாம். ஆ, ஒன்னும் ஆகாது.
கையில பட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க மேம்.
ஓகே, ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டார் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பார்க் கொடுத்துருக்கோம்.
கால் கிலோ பேப்பர் பாம் மேம். இது வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க.
ஆ ஓகே, ஐம்பது ரூபா தான்.
இது வெடிச்சோன்னா பேப்பர் பேப்பராக வரும்.
வெடிச்சா பேப்பர் வரும்.
அதுலேயே ஒரு ஹாஃப் கேஜி இருக்குது, ஒன் கேஜி கீழே இருக்குது பாருங்க.
ஓ, இதுங்களா?
இது வெடிச்சோன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் பட்டாசு வெடிச்சு நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்துடும்.
ஓகே, அவ்வளோ பட்டாசு வெடிச்சிருக்கோம் அப்படின்னு காட்டிக்கலாம்.
அதில் காட்டிக்கலாம்,
என் அம்மாக்கும் அடுத்த நாள் காலையில வேலை இருக்கும், வாச கூட்டணும்.
வேலை இருக்கும்.
ஸோ இது பாருங்க, பாம்.
ஹைட்ரோ பாம் பாம்லேங்க மேம்.
ஓகேங்க,
வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். எஸ் மேம், மேலே கிளாசிக் பாம் இருக்குங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
சிக்ஸ்டி ஃபைவ் தான். ஓகேங்க, okay ma'am,
Digital bomb two hundred rupees தாங்க மேம்.
ஓகேங்க. ஸோ ஏன்னா பட்டாசு அப்படிங்கும் போது உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நம்ம பீச் விசிட் பண்ணுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இங்க இருக்கிறது எல்லாம் மேம்?
மேம் இதெல்லாமே ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஷார்ட் இருக்குங்க மேம். ஸ்கை ஷார்ட் ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்குங்க. Forty rupees ma'am. இதில் வந்து மல்டி ஒவ்வொரு சிங்கிள் கலர் இருக்குங்க ma'am.
ஓகே, இது
Yellow, green, red, double colour இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் இருக்குங்க மேம்.
ஓகே ஓகே. மேலே போய் வெடிக்குங்களா?
மேலே போய் நம்மளுக்கு இதே மாதிரி இந்த ஃபோட்டோவில் என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அதே மாதிரி வரும் மேம் நமக்கு.
ஓ சூப்பர். நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா தாங்க மேம்.
ஓ, இப்போ கிட்ஸு வந்து நம்ம இதை வாங்கி கொடுத்தே சமாளிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதில் ஆமாங்க, சோட்டா ஃபேன்சி. இதில் அது கீழே இருக்கிறது ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருங்க மேம். ரெண்டரை இன்ச்சு பைப்பு.
ஓகே ஓகே ஓகேங்க.
இது வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுலேயும் என்ன கலர் வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாங்க மேம். இதில் ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் மேம்.
ஓகே. ஆ,
அதுலேயே பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் மிக்ஸ் ஆகி கொடுத்துருப்போம்.
இதுங்களா?
எஸ் மேம், அதில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டூ ஃபிஃப்டி தாங்க மேம் வருது.
ஓகேங்க ஓகேங்க. இது நமக்கு அப்போ ஐம்பது ரூபா கம்மியாகும்.
அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி த்ரீ பீசஸ் வருங்க, கம்மியாகும். Yes ma'am.
Okay, ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இதுக்குள்ளேயே த்ரீ பீசஸ் இருக்கும். ஸோ இது எடுத்துட்டிங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். ஸோ அது மட்டும் இல்லாமல்
Yes ma'am. பிஜிலி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டி ருபீஸ் வருங்க ma'am. Yes ma'am.
இதுங்களா ஒரு ஒரு packet பேக்கெட்டே முப்பது ரூபாய் தான்.
Yes ma'am. Yes ma'am.
இது ஒன்று வாங்கி கொடுத்துட்டா போதும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய பேர் பட்டாசு கடை போடணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பிஸ்னஸ் அப்போ நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் மேம்?
இதெல்லாம் வந்து three and half inch pipe ma'am. இது வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் இன்ச் பைப்புங்க மேம்.
ம்
இது வந்து த்ரீ அண்ட் ஹாஃப் இன்ச் பைப்புங்க.
ஓகேங்க. அது மேம்?
அந்த மல்டி கலருங்க மேம். அது அது வந்து four and half inch பைப்புங்க ma'am.
okay ஓகே ஓகே
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு red colour, green colour, multi colour அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் க்ரீன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஆ ஓகே. இது த்ரீ ஃபிஃப்டி, அது ஃபோர் ஹண்ட்ரடுங்க.
Yes ma'am.
எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி தான், எதுவுமே வந்து ஜாஸ்தி கிடையாது. உங்களுக்கு சிவகாசியில் என்ன ப்ரைஸோ அதே ப்ரைஸ்க்கு தான் நம்ம கோயம்புத்தூர் சூலூர்ல நம்ம பீச்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மேம்?
இது வந்து பிங்க் கலர்ல வருங்க மேம்.
ஓகே, டூ பீஸ் வருங்களா?
ஷார்ட்லேயே இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும். இல்லை ஒன் பீஸ் தாங்க ma'am.
one piece தான். ஓகே, அதனால பெருசு.
Pink colour, blue colour டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட். இந்த பிங்க் ப்ளூ எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க ma'am.
Okay
red green yellow தான் அந்த மாதிரி வரும். இது பிங்க் கலர், இது ப்ளூ கலருங்க மேம்.
ஓகே ஓகேங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது கீழே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கன் எல்லாம் இருக்குங்க.
கிஃப்ட் பாக்ஸ் இருக்குங்க மேம். கன் இருக்குங்க. இந்த மியூசிக்கல் கன்னு புதுசாக வந்திருக்குங்க மேம்.
ஓகே
இது குழந்தைங்க பட்டாசும் வெடிச்சுக்கலாம் நம்ம வந்து.
ஓகே. இதுல பட்டாசும் அடிச்சுக்கலாங்களா?
எஸ் மேம், பட்டாசும் வெடிச்சுக்கலாம்.
ஆ
குழந்தைங்க வந்து விளையாடவும் செஞ்சுக்கலாங்க மேம்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஸோ டூ இன் ஒன் தான்.
இது
ஸோ தீபாவளி அப்படின்னாலே நம்ம வாங்கி கொடுக்கறதாகட்டும் இல்லை வீட்டுக்கு வாங்கினாலும் கிஃப்ட் பாக்ஸ் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ மினிமம்ல இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் வச்சிருக்காங்க. மேம் இதெல்லாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க?
இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி வருங்க மேம். டுவெண்ட்டி ஒன் ஐட்டம்ஸஸ் இருக்குங்க ma'am.
எவ்வளோ பீசஸ் இருக்கும்?
Twenty one items.
Twenty one.
அந்த பாக்ஸ்க்கு பேக் சைடு அதில் என்னென்ன ஐட்டம் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஃபோட்டோ அண்ட் இமேஜஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம் கஸ்டமர்.
Okay ஓகே. ஏன்னா நிறைய பக்கம் என்ன இருக்குன்னே தெரியாம நம்ம வாங்கிட்டு போவோம்.
ஆமாங்க மேம்.
ஸோ
அதனால் அதோட இமேஜஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு அந்த என்ன இருக்கோ அதை பார்த்து கஸ்டமர் வியூ பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே. ஸோ வெறும் எழுதா மட்டும் என்னென்ன நேம்னு மட்டும் இல்லாமல் அதோட பிக்சரோட போட்டிருக்கீங்க.
பிக்சர்ஸ் கொடுத்துருவாங்க மேம்.
ஓகேங்க, சூப்பர். ஸோ இது பாரு.
இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் வச்சுருப்போங்க மேம். அந்த பாக்ஸ் இனிமேல் தான் வரும்.
ம்
அதனால லிஸ்ட்டு மட்டும் வச்சுருக்கோங்க மேம்.
ஓகே. எவ்வளோ item ma'am? Forty items.
forty items இருக்குங்க மேம். இது தௌசண்ட் ஹண்ட்ரட் வருங்க மேம்.
என்ன ப்ரைஸ்?
தௌசண்ட் ஹண்ட்ரட் தான்.
தௌசண்ட் ஹண்ட்ரட் தானா?
Yes ma'am.
நாற்பது ஐட்டம் சேர்த்து வெறும் ஆயிரத்தி நூறுரூபா.
Yes ma'am. Yes ma'am.
பாருங்க, வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு நல்ல ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸ். நிறைய கார்பரேட்ஸ்ல ஆகட்டும் இல்ல உங்க கம்பெனிஸ்ல வந்து ஸ்டாஃபுக்கு ஸ்வீட்ஸோட சேர்த்து கிராக்கர்ஸும் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க பல்கா நீங்க ஹோல்சேலுக்கு எடுத்து நீங்க ஷாப் போடணும்னாலும் நீங்க தாராளமா போடலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே நீங்க ஹோல்சேலுக்கு வாங்கணும், பல்கா வாங்கி உங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்க கொடுக்கலாம். அப்படி இல்லை உங்க ஓன் யூஸ்க்கு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலயும் உங்களுக்கு Delivery Available இருக்கு. ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பீச் கிராக்கர்ஸ்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூவாக அப்டேட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மணி பேங்க்குங்க. உங்களுக்கு இந்த பட்டாசு வெடிச்சிங்கன்னா பணமாக கொட்டும் உங்கள் வீட்டு முன்னாடி. ஸோ இது வந்து குட்டீஸ்க்கு விளையாடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் என்ன rate ma'am? Two hundred.
Two hundred தாங்க ma'am.
Okay, two hundred rupees மட்டும் தான்.
டூ பீசஸ், ரெண்டு பீசஸ்.
ரெண்டு இருக்கும். ஆமாம், ரெண்டு இருக்குங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். வருஷம் வருஷம் நான் தவறாம இதை வாங்கிடுவேன். நீங்களும் வாங்கிக்கோங்க, சூப்பரா இருக்கும். ஸோ நம்ம பீச் கிராக்கர்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா ஸ்க்ரீன்ல நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.